Hi friends, welcome back to our channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீனெல்லாம் திருச்சி கல்லணையில் தான் வாங்கினது. ஜிலேபி மீன் வாங்கினோம் ஒரு மூணு கிலோ. எப்போவுமே வந்து கல்லணையில் நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தான் விற்றுட்ருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா குட்டி குட்டியான ஜிலேபி மீன் இது எல்லாமே அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னொரு டைம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். செம்மையாக இருந்தது மீன் எல்லாமே. கொஞ்சம் வீணாக போயிருந்தால் கொல கொலன்ட்டு இருக்கும் இல்லையா? பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி டைட்டாக இருக்குது பாருங்கள் மீன் எல்லாமே. லாஸ்ட் வீடியோவில் கொறவை மீன் போட்டிருந்தேன். அது ரொம்ப ரேர் கிடைக்கிறது. பட் ஜிலேபி மீன் வந்து ரெகுலராகவே கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். விலையும் கம்மி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் வறுவலுக்கும் குழம்புக்கும் எடுத்து வச்சுருக்கேன் பிரித்து தனித்தனியாக. வறுவலுக்கு என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வரமிளகாய், பெருஞ்சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் இதை சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள் நல்லா மிளகாய் துவையல் மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு. இந்த பேஸ்ட்டை தான் இப்போ இந்த வறுக்கிற மீனில் போட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்லா பேஸ்ட்டு பண்ணி நீங்கள் நல்லா கருவேப்பிலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை எதுக்கு வறுக்கிறப்போ நம்ம சேர்க்குறோன்னா, அந்த மீனோட அந்த கவிச்சி ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா ஃப்ளேவராக செமையாக இருக்கும். ஓகே, வறுவலுக்கு தேவையான அந்த மசாலாலாம் போட்டு இப்போ நம்ம நல்லா ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் அரைச்சி போட்டு வறுக்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடை மசாலாலாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா காரசாரமாக செமையாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான் என்ன மெத்தடில் வைப்பேன்ட்டு. இன்னொரு டைம் சொல்கிறேன். நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி, அப்புறம் நல்லெண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு, அதுக்கு மேலவே கொஞ்சம் கருவடகம், கொஞ்சம் நாலு பூண்டு தட்டி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு வெந்தயம் கொஞ்சம் சேர்க்குறேன்னா சேர்க்கலாம் கருவேப்பிலை சேர்க்குறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஊற வச்சிருக்க கரைசலை எடுத்து ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு அதுக்கு மேலவே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி விட்டுட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும்.
புளி.
கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அதன் பிறகு நல்லா மீனை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு உள்ளே போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ஏன்னா மீன் ரொம்ப கொதித்தாலும் குழஞ்சி ஒரு மாதிரி டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அடுத்தடுத்து நம்ம ஹீட் பண்ணி சாப்பிட்றப்பவும் நல்லா இருக்கும். அதனால் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம விட்டுட்டோம்னா அந்த ஹீட்லேயே நல்லா குக் ஆயிரும். ஓகே, அடுத்து வந்து ஜிலேபி மீன் வறுவல் பார்த்திங்கன்னா முள்ளாக இருக்கும்னு நீங்கள் யோசிக்க வேணாம். நல்லா முருகலாக வறுத்துட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஓகே, செம்மையான ஒரு லஞ்ச் அன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு என் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருச்சியில் இருந்தாலோ கல்லணைக்கு வந்தாலோ ஒரு டைம் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you, bye bye.